அப்பாவுக்கு கண் கலங்கிட்டு ஆனந்த கண்ணீரா? ஏன் அழுறீங்க? ஏன் சரி, அது தங்கா சொல்ல ஒன்றுமே இல்லை, அந்த கண்ணீரே பதில் தந்துட்டேனே.
சரி சரி, அழக்கூடாது.
ஆனந்த கண்ணீரா?
ஆ?
என்னவா இருக்கும்? இல்ல இல்ல, அது இல்ல.
செயின் நான் சொல்றேன், செயின் என்று சொல்றேன்.
சரி,
உங்கள் வீடுகளில் இடம்பெறும் ஒவ்வொரு சின்ன சின்ன கொண்டாட்டங்களை அழகாக்கவும், உங்கள் உறவுகளை மகிழ்ச்சியின் உச்சத்தில் திளைக்க வைக்கவும் இலங்கையின் மிகச்சிறந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியாக செயற்பட்டுக் கொண்டிருக்கும் எம்மோடு இணையுங்கள். Jaffna surprise gift delivery. தொடர்புகளுக்கு.
ஓகே, ரைட். வணக்கம் உறவுகளே, Jaffna surprise gift delivery மூலமாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிறப்பான ஒரு பர்த்டே, ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒன்று இடம்பெற்று கொண்டிருக்கு. அப்போ அந்த பர்த்டே கேர்ளுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொடுக்கறதுக்காக வந்திருக்கிறோம். ஸோ உள்ளே போய் பார்ப்போம் மேலதிகமான விஷயங்களை, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. இன்னும் அவங்க அவங்களுக்கு வந்து தெரியாது நாங்கள் வந்திருக்கிற விஷயம். ஸோ உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, let's go.
அப்புறம் பரமசிவம் இல்ல, ராமசாமி இல்ல, அஞ்சு மைல் விட்டு போச்சு, நாலு மைல் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கக்கூடாது.
பத்தல பத்தல சவுண்ட் பத்தல. நான் வீடியோ ஃபோக்கஸ் பண்ணா வீடியோ ஃபோக்கஸ் பண்றாங்க. கூடுதலாக முஸ்லீம் வளர்க்குற நீங்க வர போனால் அதே சவுண்டே போடலாம். சரி.
தாக்கு ஹிட்டு சாங்கு ஒண்ணு போட்டு தாக்கு.
போட்டு தாக்கு ஒரு புற போட்டு தாக்கு
போட்டு தாக்கு போட்டு தாக்கு போக போக ஒரு தூக்கு தூக்கு.
ஏறிக்கிச்சு பட்டனடி ஏத்திக்கிட்டா நம்ம பாட்டு ரெடி. பாட்டியால பார்த்து தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு. பாட்டியால பார்த்து தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு. பாஞ்சிடாம மெல்ல தாக்கு, பாவ சின்ன பல்ல தாக்கு. வர பார்த்து மீனா நம்ம வறுத்து வச்சா மீனா அட வந்துடுச்சு தானா ஒரு கீழுக்கு தாங்கானா. போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு போட்டு தாக்கு ஏ ஒட்டு தாக்கு சக்க போட நீதான் போட்டு தாக்கு.
போட்டு தாக்கு ஏ போட்டு தாக்கு ஏ ஹிட்டு சாங்கு ஒண்ணு போட்டு தாக்கு.
ஒத்தருவா பொட்டுக்கறி ஒத்துழைக்க கெட்டிக்கறி தள தளன்னு குலுங்கி வரும் தாகம் தீர்க்கும் தண்ணிலாறு. ஒத்தருவா பொட்டுக்கறி ஒத்துழைக்க கெட்டிக்கறி தள தளன்னு குலுங்கி வரும் தாகம் தீர்க்கும் தண்ணிலாறு. பூந்தோட்டம் முன்னழகு மாந்தோட்டம் தூரம் நின்னு பாதுகாக்கும் தோட்டக்காரனா. தண்ணீர் பஞ்சத்தில் நான் என்ன பதுக்கிட்டா கடிக்கும் நெஞ்செல்லாம் குத்தாலந்தான். வீடு சொத்தெல்லாம் உன் பேரில் எழுதி தர கூட நீ இருந்தா கும்மாளந்தான். ஆ முதல் அக்கு தானடா, ஏ அக்கா பொண்ணு திக்கு தானடா, ஜே முதல் செட்டு தானடா, இவ எவத்தில் ஒரு தட்டு தானடா. கொட்டாங்குச்சிக்குள்ள பயந்தி ரெண்டு பேரும் கூட்டாஞ்சோறு ஆக்கி கொண்டல. ஏதோ நம்பர் போல நான் இப்போ ஒன்ன நம்பர் ஆக்க போறேன்டா.
போடா போடா பொடி பயல புத்தி கெட்ட மட பயல. போடா போடா பொடி பயல புத்தி கெட்ட மட பயல. இன்னும் கண்ட சின்ன பையன் என்ன நான்
என்ன இது?
ரைட், ஓகே. தர்மிகாவோட ஒன்பதாவது பிறந்த நாளை வந்து அஹ், வீட்டார்கள் சொந்தங்கள் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்போ இதை வந்து அஹ், மேலும் அஹ், சிறப்பிக்கும் முகமாக வந்து நாங்கள் அஹ், இந்த வீட்டை வந்து இன்றைய தினம் வருகை தந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் தங்காவுக்கு சர்ப்ரைஸாக சில பல கிஃப்ட்டுகள் வந்திருக்கு. அப்போ அதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி இப்போ தங்கா யோசிச்சு குழம்பி கொண்டிருக்கிறார். ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் செலிப்ரேஷனை முடிப்போம். முடிச்சிட்டு அதுக்கு பிறகு பார்ப்போம் என்னென்ன கிஃப்ட்டுகள் வந்திருக்குன்னு சொல்லி. சரியா? ஓகே, ரெடி. நான் எல்லாரும் சொல்ல சொல்ல எல்லாரும்
கொளுத்து கொளுத்தா மற்றதெல்லாம் கொளுத்து.
ஆ இப்படி
சரியா?
அது வலிக்காத பயங்களா? அப்படி அப்படிங்க அப்படிங்க.
அது சும்மா போகுது சொல்ல. பிள்ளைக்கு அந்த கீழே முடிஞ்சது.
நல்லா சிரிச்சு பண்ணிக்கோணுமா? சரி, இப்போ கேக்கை கட் பண்ணுங்க. வா, சரி ம் சொல்றேனா? Okay, ready, one two three. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Dharmika, happy birthday to you. Okay, ready, super. இப்போ எல்லாம் கையை தட்டுவோம். ஆ, ரொட்டேட் பண்ணி. சரி சரி, இப்போ ஸ்ப்ரே அடிங்க. ஓகே, மனமா ஸ்ப்ரே இருக்கா? சரி, கேக்கெல்லாம் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. சரி சரி, ஓகே.
அனி
நீங்கள் போவாங்க. ஆ, ரைட்.
அனி
நீங்கள் கூட நிற்கிறீங்க, ஆளுக்கு தான் ஒரு ஆள்.
சரி.
சரியா? ரைட். அப்போ இன்றைக்கு எல்லாம் சந்தோஷமா இருந்ததா?
ஓ.
அப்போ இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணினு தெரியுமா?
இல்லை.
என்ன தெரியாதா? அம்மா அப்பா அரேஞ்ச் பண்ணினது.
ஓ.
சரி, ஓகே. பிள்ளைக்கு இந்த கேக் எல்லாம் வாங்கி இந்த செலிப்ரேஷனை வந்து இப்போ இந்த கேக் எல்லாம் செட் பண்ணி இப்போ இங்கே இதுக்கு இந்த சோடாக்கள் அது எல்லாம் இப்போ அம்மாக்கள் வந்து செட் பண்ணி ஒரு கொண்டாட்டம் மட்டும் முடிச்சிருக்கிறோம். சரி, அப்போ நாங்கள் இன்னொரு கேக் கூட வந்து நாங்கள் அதோட இன்னொரு கிஃப்ட்டும் கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓ.
அப்போ இதை வந்து வேற ஒரு ஆக்கள்லாம் அனுப்பியிருக்கிறோம் பிள்ளைக்கு. யாருன்னு தெரியுமோ? சில நேரம் இதுக்குள்ளேயும் நிற்கலாம், அல்லது வெளிநாட்டிலையும் இருக்கலாம். நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். சரியாக கண்டுபிடிச்சா இந்த இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்குது, அதை தந்துட்டு போவோம். இல்லாட்டி அப்படியே கொண்டு போயிடுவோம். பிறகு கோவிக்கக்கூடாதா? சரியா?
ம்.
யாரா இருக்கும் சொல்லுங்க பாப்போம்.
அத்தை.
அத்தையா? என்ன பேர் அத்தைக்கு?
சுடர்.
சுடரா? எங்கே நிற்கிறா?
வெளிநாடு.
வெளிநாட்டில் இருக்கிறாவா? சரி, நான் நினைச்சேன் இதுக்குள்ள எங்கே நிற்கிறாவா. எந்த நாட்டில் இருக்கிறா?
வெளிநாடு.
வெளிநாடுங்க. எந்த நாடு? கனடாவா லண்டனா?
கனடா.
கனடா. சரியா, கனடாவில இருந்து இந்த கிஃப்ட் வேற இல்லை பிள்ளைக்கு. அப்போ யாரா இருக்கும்? வேறு யார்? சரி, இன்னொரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு, அதையும் பார்த்துட்டு அதுக்கு பிறகு யோசிப்போம். இதில் ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்ன கிஃப்டாக இருக்குன்னு?
உடுப்பு.
உடுப்பா? சரி, இப்போ இந்த கிஃப்ட் வந்திருக்கு. இப்போ இதை வந்து யார் அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? இதுக்குள்ளே இருக்கிற ஒரு ஆள்லாம் உங்களுக்கு இந்த கிஃப்ட்டை வந்து தந்திருக்கணும். இப்போ எங்களுக்கு உடனே இல்லைவா?
சித்தப்பா.
சித்தப்பாவா? யார் சித்தப்பா?
ஓ. ஓ.
இவரா? இல்லை, சித்தப்பா இல்லை. வேறு யார் இதுக்குள்ளே இருக்கிறாங்க? வடிவா ஜோசிங்க பாப்போம். கெஸ் கெஸ் கெஸ். யார் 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 இதுக்குள்ள நிற்கிறாள்? வடிவா பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவீங்க. இப்போ கடைசியாக வந்த ஒரு ஆள்
உசானி டீச்சர்.
யாரு?
உசானி சித்தி.
சித்தியா? ஆ சரி, ஓகே. சித்தி தான் உங்களுக்கு இந்த கிஃப்டை தந்திருக்கிறாவா? ஆ சரி சார், சித்தப்பா. சரி சரி, ஓகே, சாரி, எனக்கு தெரியாது. ஓகே, சித்தியும் சித்தப்பா சேர்ந்தா உங்களுக்கு இந்த கிஃப்டை வந்து தந்திருக்கிறேன். பாருங்க, பிடிச்சிருக்கா அந்த பிள்ளைக்கு? எடுத்து பாருங்க. ரைட், ஓகே, பிடிச்சிருக்கா?
ஓ.
ம் சரி, அப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல போறீங்க?
ஆ, என்ன சொல்ல போகிறீங்க? Thank you.
Thank you.
சரி, ரைட். அடுத்ததாக இன்னொரு சின்ன கிஃப்ட் ஒன்று இருக்குது. இது சின்ன கிஃப்டா பெரிய கிஃப்டான்னு சொல்லி நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க. சரியா? இதில் இருக்கிற ஆக்கள்கிட்ட கேட்போம். பிள்ளைகிட்ட தான் இவ்வளோ நான் கேட்டுன்றது நான். இதில் இருக்கிற ஆக்கள் யாராவது கெஸ் பண்ணுங்க, இதுக்குள்ள என்ன கிஃப்ட் இருக்குன்னு சொல்லி.
நகை.
நகையா? இல்லை, அது இந்தளவு பெரிய பாக்ஸில் ஒன்றரை மாட்டோம்.
காசு அந்த சுத்தி வச்சிருக்காங்களே இழுக்க வேற மாதிரி.
இல்லை
கேஷ் பாக்ஸ் இல்லை.
இல்லை இல்லை, கிளுங்கின அது ஒரு இதான் இருக்கு.
அப்ப செயின் செயின்
நகைக்குரிய பாக்ஸ் தான் இருக்கு.
என்னண்டு?
மணிக்கூடு மணிக்கூடு
பவுன் செயின் மாதிரி அப்படி ஏதாச்சும்.
இல்லை, நகைக்குரிய பாக்ஸ் தான் இருக்கு உள்ளுக்கு.
இல்லை இல்லை, அது இல்லை.
ஓ, நகை தான் ஏதோ இருக்கு.
நகைக்குரிய பாக்ஸ் தான் இருக்கு.
மோதிரம் மோதிரம்
சத்தம்
செயின் நான் சொல்றேன், செயின் என்று சொல்றேன்.
இல்லை, அது அந்த பாக்ஸ், அந்த
செயின்
ஓ,
பாக்ஸ் வந்து நகைக்குரிய பாக்ஸ். உள்ளுக்கு ஒரு நீங்கள் அப்படி
இல்லை.
மோதிரம் இல்லை.
பவுன் செயின் ஏதாச்சும் இருக்கும்.
இல்லை,
செயின் தான் இருக்கு.
I guess.
பவுன் சார்ந்த எந்த கிஃப்ட்டுமே இல்லை.
ஆ, பவுன் ஒன்றும் இல்லை.
ஃபோனா? இல்லை, ஃபோனும் இல்லை.
இல்ல, போனுக்கு சான்ஸ் இல்லை.
இல்லை இல்லை இல்லை, நகைக்குரிய அந்த இதான் அடி சத்தம் கேட்டது.
நான் சொல்றேன் செயின்.
அப்படியா?
செயின்.
இல்லை, நகைக்குரிய எதுவுமே இல்லை. வேற வேற வேற. இதில் ஒரு சிலர் கிட்ட வந்த நீங்கள் பிறகு போயிட்டீங்க.
இல்லை இல்லை, நகைக்குரிய நகைக்குரிய அந்த இதுதான் சத்தம்.
மணிக்கூடா? ஆ, என்னண்டு?
நகைக்குரிய பாக்ஸ் தான் சத்தம்.
இல்லை, நகைக்குரிய.
தோடோ
செயின் அப்படி எல்லாம்
மணிக்கூடு தான் அப்பா, மணிக்கூடு தான் ஒரு மாற்றம் இல்லை.
பிடிச்சி பாருங்க.
தோடு
வெயிட்டாக இருக்குது. எவ்வளோ வெயிட்டாக இருக்குது?
மணிக்கூடு
ஒரு கல் சீமெந்து கல்லோட வெயிட் இருக்கு.
ம், அதான் இழுக்கிறீங்க.
சரி, நீங்கள் சொன்ன எதுவுமே சரியில்லை, எல்லாமே பிழையான பதில்கள். தங்காட்ட கேட்போம் கடைசியாக. என்னவா இருக்கும் இதுக்குள்ள? சாக்லேட் பிடிக்குமா? சாக்லேட் என்ன சாக்லேட் பிடிக்கும்? கெண்டோஸ் பிடிக்குமா? என்ன கெண்டோஸ் பிடிக்கும்?
சாக்லேட்.
இல்லை, அது அந்த அந்த கிஃப்ட் உடைச்சா அப்புறம் சொல்லட்டும்.
இல்லை, அது கடைசியா இதே. ஓ சரியா, என்ன இருக்கும்? ஏதாவது ஒன்று சொல்லுங்க பாப்போம். இதை தூக்கி பாருங்க, பிடிச்சி பாருங்க, என்ன இருக்குமுண்டு. ஆ, கிழக்கக்கூடாது,
யோசிச்சு பார்.
ஏழாம் அறிவு என்ன சொல்லுது?
கிழக்கினா சாக்லேட் கரைஞ்சிரும். சரி, உடைச்சி பாருங்க இப்போ நீங்களே. ஆ, அண்ணா ஹெல்ப் பண்ணுறேண்ணா. சாக்லேட்டா? டைரி மில்க் சாக்லேட் வந்துருக்கு. டயலாக் பாக்ஸில் டைரி மில்க் சாக்லேட் வந்திருக்கு. சரியா? என்னவா இருக்கும்? எல்லாரும் பெரிய ஆர்வத்தோட நிற்கிறோம், என்ன கிஃப்ட் என்ன கிஃப்ட்னு. என்ன இருக்குள்ளுங்க? சாக்லேட் இருக்கு. என்ன டைரி மில்க் சாக்லேட் பிள்ளைக்கு பிடிக்கும்னு சொல்லி சாக்லேட் வாங்கி வந்திருக்கிறேன். ரைட்டா? ஃபோன் தான் வந்திருக்கு.
போன நான் சொன்னேன் தானே போனேன்.
ஓ,
ஃபோன் இல்லை, ஃபோன் இல்லை.
இதில் கொஞ்சம் குப்பையிலும் சேர்ந்து வந்திருக்கு. என்ன இருக்கும்?
போன் இல்ல.
சரி,
எப்படி எப்படி?
நான் சொல்றேன் தானே, என்னது உள்ள திரவுங்க, உள்ள திரவுங்க.
இதுக்குள்ள என்ன இருக்கும்? சரி, ஏதோ ஒரு நகை ஒன்று இருக்கு தானே,
செயின் செயின்
நான் சொல்றேன் Chain இருக்க மட்டும் சொல்றேன்.
Chain.
செயின். சரி, வேறு யாராவது? எல் மோதிரமா?
மோதிரம்.
சரி, தங்கா மோதிரம். வேறு யாராவது?
இது அப்படின்னு சொன்னா கிழிங்கினது செயினா தான்
சங்கிலி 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 கை
கச்சங்களி போல
இல்ல,
சரி
இல்ல இல்ல இல்ல, சங்கிலி கழுத்து போடுற
கழுத்துக்கு போற சங்கிலி.
சரி பார்த்துருவோம்.
சங்கிலி தான்.
சரி பார்ப்போம்.
பிள்ளைக்கு ஒரு மூக்குத்தி வந்திருக்கான்.
மூக்குத்தியோ?
மூக்குதியா?
கச்சங்களி
I think chain என்று நான் நினைக்கிறேன்.
சங்கிலி
ரைட், மூக்குத்தி தான்.
என்னன்னு காட்டுங்க.
எப்படி நான் சொன்னது எப்படி சரி?
எப்படி நான் சொன்னானே.
சரியா, செயின் மாதிரி நெக்லஸ் மாதிரின்னு சொல்லலாம்.
நீங்க வாட்ச் பண்ணீங்க செயின்.
ரைட், நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு?
ஓ.
சரி, யாராவது போட்டு விட போறீங்களா? அம்மா பேரும்
அம்மா அப்பா போடுங்க.
அம்மா அப்பா
வாங்க.
சரி அக்கா, பேசிம்போ
இந்தாங்க.
தாய் போட்டு
கேசிபோ கேசிபோ கேசிபோ.
வாங்க.
அம்மா ஓட்டுட்டு அம்மாவே ஓடட்டும். யார் போடினு வேணினு பார்ப்போம்.
முடிவை பார்ப்போம்.
முடிவை பார்க்கலாம்.
அதான் சிரிச்சு சிரிச்சு அம்மா தானே தெரியா?
ஆ?
சிரிச்சு சிரிச்சு அம்மா
அம்மாவா?
சரி தர்சு என்ன சோகமே சொல்றோம்.
மிக்கி
ஐயோ தர்சன் கேட்டோம்.
மிக்கி என்ன பாட்டு பாடுற?
எப்படி இல்லம்மா?
நல்லா குத்துப்பாட்டா போடுங்க.
யாரோ தெரியாது.
சிரிச்சு கொண்டிருக்கிறா அதுதான் போல.
அதான் போனால் பவான் பிரச்சனை தெரிய போகுது.
அம்மாவும் தெரியாது.
அதான் அதான்.
ஆறரை பாசம் கூடினது தெரிய போகணும்.
அது
இதுதான் பவா பற்றி தெரிய போகுது.
என்னங்க
இதுதான் பவா தெரிய போகுது.
சரி, தங்காக்கு யாரும் எதிர்பார்க்காத ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு.
யார் ஆக்கள் கனடாக்களோ இந்தியாக்களோ
சரியா, செயின் வந்திருக்கு. பிடிச்சிருக்கா?
ஓ.
ஓகே, நல்லா பிடிச்சிருக்கா? குறைவா பிடிச்சிருக்கா?
நல்லா படிச்சு.
நல்லா இருக்கு.
சரி சரி, இப்போ நீங்கள் தான் சொல்லணும்.
எப்படி பிறந்த
இப்போ இந்த கிஃப்ட் எல்லாம் இந்த அந்த மிக்கி மவுஸ் ஆட்டம் இந்த இதெல்லாம் யார் அரேஞ்ச் பண்ணி உங்களுக்கு இன்றைக்கு அனுப்பியிருக்கிறாங்க?
அப்பா அம்மா.
அப்பா அம்மாவா? ஐயோ இல்லை, இது வெளிநாட்டில இருந்து வந்திருக்கலாம், சில நேரம் உள்நாட்டில இருந்தும் வந்திருக்கலாம். வடிவா ஜோசிங்க. பிள்ளைக்கு இதுக்கு முதல்ல யாராவது தங்கத்தில் கிஃப்ட்டுகள் அனுப்பினவையா? அனுப்பலையா? இதான் ஃபஸ்ட் டைம் அனுப்பியிருக்கணும். சரி, அம்மா அப்பாவை விட. சரியா, வேற யாரு யாரா இருக்கும்? யாரா இருக்கும்? வடிவா யோசிங்க. வெளிநாட்டில் வேறு யாரும் இல்லையா? இல்லையா? வெளிநாட்டில் வேறு ஒரு சொந்தக்காரரும் இல்லையா? சொல்லுங்க.
ஜாதகம் அனுப்பியிருக்கலாம், அத்தை அனுப்பியிருக்கலாம், இல்லாட்டி அப்பம்மா செய்திருக்கலாம், அம்மா
ஜது பேரை சொல்ல.
யாரு?
செய்திருக்கலாம், பெரியம்மா செய்திருக்கலாம்,
அம்மா பம்பி கொண்டிருக்கிறா,
ஆமாம், அங்கே பெரிய லிஸ்டே இருக்கு.
அம்மா
அம்மா சொல்லிட்டு பம்பி கொண்டிருக்கிறா.
யார் பிள்ளை சொல்ல பேருகளை?
யாரா இருக்கும்?
ஜது அண்ணா அவி அவி
எது வேணா.
ஜதுவண்ணா? யார் ஜதுவண்ணா?
அவரும் படி நாடுதான்.
அவரும் வெளிநாட்டில் இருக்கிறார்.
வடிவே திறமிட்டா சொல்லணும், இழுக்கக்கூடாது.
ஆ ஓ
மடியா சொன்னாலும் மடியா.
யாராவது ஒரு ஆள்கிட்ட பேர் வேறான்.
ஆ
சரி, நான் பிள்ளைய இப்போ நிறைய நேரம் குழப்பம் இல்லை.
அதான் கதை எங்களுக்கு. எல்லாரையும் தேவையில்லை உங்களுக்கு.
ஓ சரி, இது இது வெளிநாட்டில் இருந்தும் பெற நான் சும்மா நான் சும்மா குழப்பி குழப்பி நான் பிள்ளைய வெளிநாட்டிலேருந்து வேற இல்லை.
யார் உங்களுக்கு செய்திருக்கணும் அவற்றை பேர் ஒரு ஆள் இல்லை, வேற ஒன்றும் தேவையில்லை. ஒரே தான் வாதாடணும், இவர் தான் செய்திருப்பார். ஆ அதான் கதை.
இதுக்குள்ளே நிற்கிறீனம். சரியா, ஒரு ரெண்டு பேர் நிற்கிறீனம். ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு அனுப்பியிருக்கணும். கையை காட்டி காட்டணும் மேருன்னு சொல்லி. சரி, முதல் நான் நீங்கள் சில பேரை சொன்னீங்களா, அவே தான் அனுப்பினது அவே தான் அனுப்பினாண்டு. நான் இல்லை இல்லைன்னு சொன்னான், அது நான் போய் சொன்னான். சரியா, இப்போ நீங்கள் கண்டுபிடிங்க. இப்போ நீங்கள் கடைசியாக யாரை சொல்ல போகிறீங்க?
அம்மா அம்மா அப்பா.
Right, super.
ஓகே,
அதுதான் கதை. ஒரு கதை.
என்ன தங்கா இங்க கண்ணு எல்லாம் கலங்கி இங்க இங்க
ஏ
அப்பாவுக்கு கண் கலங்கிட்டு ஆனந்த கண்ணீரா?
இப்ப பண்ணி போட்டுட்டேன்.
ஏன் நம்ம அழுறீங்கள்? ஏன் ஆனந்த கண்ணீரா?
ஆனந்த கண்ணீர். ஆ கீழே விழுங்க. சரி,
அச்சோ, சரி சரி சரி.
சரி சரி, அழக்கூடாது.
அப்பாவுக்கு அப்படி ஒரு அவார்டு கொடுத்து விடுங்க.
அம்மா உடுத்து விடு. ஆ சரி.
Right right. எங்க அம்மா போயிட்டா?
ஏன் அழுவா
பிள்ளைக்கு ஒரு மாதிரியா போச்சு.
பெரியம்மா வாங்க, வந்து நில்லுங்க.
கிண்டி கிண்டி கேட்க
கேசி போ.
உருட்டிட்ட?
இவ இப்படி செய்து போட்டு
அப்பா மகளும் ஆனந்த கண்ணீர் விடுறீங்க.
உள்ளே வதச்சிட்டாங்க நம்ம.
இப்படி செய்து போட்டு தங்க கேட்க வச்சுட்டீங்க அப்பா அம்மா பிள்ளைய.
சரி, ஓகே, சந்தோஷமா அப்ப தங்காக்கு?
ஓ
சரி, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் அப்ப என்ன சொல்ல போறீங்க?
ம் அழக்கூடாது அழக்கூடாது.
சரி, தங்கா சொல்ல ஒன்றுமே இல்லை, அந்த கண்ணீரே பதில் தந்துட்டேனே.
சரி சரி, அழக்கூடாது.
திடுக்கிட வச்சுட்டீங்க அம்மா அப்பா.
சரி சரி,
தேம்பி தேம்பி அழுகிற ஆள்.
அவ உடுப்பிட்டா அப்படித்தான் அந்த நாள் அப்படித்தான்.
அங்க அப்பா மழுத கொண்டிருக்கிறார்.
சரி, இங்க
அப்பா படாது, அவரே இவன் தகப்பனே அழுது கொண்டிருக்கிறார்.
ஏய்
சரி, அழக்கூடாது என்ன? ரைட்.
சந்தோஷமா பாபா?
சரி, ஓகே. ஆல்ரைட், நான் இதை முடிஞ்சிட்டு சரி, ஓகே, நாங்கள் நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு முறை வாங்க.
அடிக்க வராதான்னு
மீண்டும் ஒரு முறை எங்களுடைய Jaffna surprise gift delivery சார்பில் தங்காக்கு இனிமையான பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறோம். சரியா?
Thank you.
Right, happy birthday. எங்களுக்கும் நல்ல சந்தோஷம், ஒரு வித்தியாசமான ஒரு விசேஷமான நிகழ்வாக இருந்தது. அப்பாவும் அழுது மகளும் அழுது பெரிய ஒரே ரகலையாக போயிட்டு ஒரு சந்தோஷ கொண்டாட்டமாக இருந்தது. சிறப்பாகவும் அமைஞ்சிருந்தது எங்களுக்கும் ஒரு வித்தியாசமாக. மீண்டும் ஒரு முறை Jaffna surprise gift delivery சார்பில் வந்து தங்காக்கு இனிமையான பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றதோட வந்து இதை மாதிரி உங்களுடைய வீட்டு நிகழ்வுகளை வந்து இன்னும் சந்தோஷப்படுத்தணும் மெருகேற்றணும் என்று விரும்பினா எங்களுக்கு கண்டாக்ட் பண்ணுங்கள். அதற்குரிய வசதிகளை வந்து ஏற்படுத்தி தர நாங்களும் தயாராக இருக்கிறோம். மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். தற்போது உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். வாங்க அண்ணா, வாங்க
சரி, ஆட்டோ வந்து ஓடுங்க.
வாங்க போடுங்க.
நண்பதையா இன்பக்கனி அம்மன் நிக்கிற கண்ணம்மா, உன் மனசுக்குள்ள என்னம்மா? யாரு மேல கண்ணம்மா? நீங்க எவரை கட்டிக்க சம்மதமா?